அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் இருக்கிற பகுதி வந்து சாமிநாதபுரத்துக்கும் வன்னீர் வலசுக்கும் இடையில இருக்கக்கூடிய பகுதி. நம்ம ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து பத்திரிகை வந்த ப பத்திரிகை வந்தது. இந்த பார்சுவநாதர் சிலை மேலே மூணு அடுக்கு இருக்குது. ரெண்டு பக்கம் ரெண்டு ராஜபுத்திரர்கள் கூட இந்த வழக்கமாக வீசக்கூடிய வெண்சாமரத்தோடு இருக்காங்க. கீழே வந்து மூணு சிங்கம் இருக்குது. இது எல்லாமே இந்த மகாவீரரோட ச ஜெயின சமயத்துக்கு சமண சமயத்துக்கு ஆதரவான சின்னங்கள் இது. நாம் ஏற்கனவே முதலே பேசியிருந்தோம். சாமிநாதபுரம்னு சொன்னால் இப்போது இந்த சீனபுரம் இருக்கிற மாதிரி விஜயமங்கலம் பக்கம் இருக்கிற சைனாபுரம் சொல்லிட்டாங்கல்ல, சீனாபுரம், அது மாதிரி சாமிநாதபுரம்ங்கிறது நாதருங்கிறது நம்ம ஆதிநாதர் குறிக்கக்கூடியது தான் சாமிநாதர். ஆதிங்கிறது சாமிநாதபுரம். இந்த சாமிநாதபுரம்னு சொல்லும்போது நம்ம தேடிட்டு இருந்தோம். பக்கத்தில் ஐவர்மலை இருக்குது. அதுக்காக தேடிட்டு இருந்தோம், கிடைக்கல. இப்போ தான் நேற்று கிடைச்சிருக்குது. இது ஏற்கனவே நம்ம பழனி மெய்ஞானமூர்த்தி கூட பதிவு பண்ணியிருக்காரு. நாம் திரும்ப இதை நமக்காக இதை Udumalai Varalaaru ஆய்வு நிலையத்துக்காக இதை நம்ம பதிவு பண்ணுவோம். பார்சுவநாதர் சிலை இது. நம்ம தீர்த்தங்கரில் முதல் தீர்த்தங்கர் பார்சுவநாதர். மூணு கொடை இருக்குது, சிங்கம் இருக்குது. இதெல்லாமே வந்து இங்கே சமணர் இருந்ததுக்கான சான்று, இங்கே சமண சமயம் இருந்ததுக்கான சான்று, சாமிநாதபுரம் அப்படிங்கிற ஊருக்கான சான்று. பக்கத்தில் ஐவர்மலை இருக்கிறதுனால அங்கேயும் ச சமணர்கள் வசிக்கான ஒரு சான்று. இந்த பகுதி வந்து ரொம்ப ஆழங்கால் பட்டது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு சமணர்கள் வாழ்ந்த பகுதின்னு சொல்கிறதுக்கான உறுதியான சான்று தான் இந்த பார்சுவநாதர் சிலை. இந்த பார்சுவநாதர் சிலையை வந்து நாம் இந்த Udumalai Varalaaru ஆய்வு நிலையத்துக்காக இன்றைக்கி நாம் இதை பதிவு பண்ணுவோம். நன்றி.